வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுடெல்லியில் இன்று மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமை சந்தித்து உரையாடுகிறார். இந்தியா ஜப்பான் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு அமைச்சர்கள் இடையிலான பேச்சுவார்த்தைகள் புதுடெல்லியில் இன்று நடைபெறுகின்றன. ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தித் தரும் விதத்தில் அமெரிக்க நிறுவனங்களுடன் தமிழக அரசு ஒப்பந்தம் செய்ய இருப்பதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மற்றும் பிற மருத்துவமனைகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து உயரதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஆய்வு செய்தார். பாரிஸில் நடைபெறவிருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பில் எண்பத்து நான்கு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுடெல்லியில் இன்று மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமை சந்தித்து உரையாடுகிறார். அதன் பின்னர் அவரை கௌரவிக்கும் வகையில் விருந்தளிக்கிறார். மூன்று நாள் பயணமாக நேற்றிரவு இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று சந்தித்து பேசுகிறார். அதன் பின்னர் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் மலேசிய பிரதமரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து கலந்தாலோசிக்கிறார். இந்தியா மலேசியாவுக்கிடையிலான சமூக கலாச்சார உறவுகள் நீடித்து வருவதாகவும் வரலாற்று ரீதியாக மிக உறுதியான இருதரப்பு உறவுகள் இருந்து வருவதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமின் இந்திய பயணம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததென்றும் இதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்புகள் மேம்படுத்தப்படும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஜப்பான் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு அமைச்சர்கள் இடையிலான பேச்சுவார்த்தைகள் புதுடெல்லியில் இன்று நடைபெறுகின்றன. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், ஜப்பான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு கிஹாரா மினோரு, அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி யோகோ காமிகாவா ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்த பேச்சுவார்த்தைகளுக்கிடையே பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தவுள்ளார். இந்த இருதரப்பு பேச்சுவார்த்தையில் மண்டல மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும் விதத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் அமெரிக்க பயணம் அமையவுள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூரில் நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்குப் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தும் விதத்தில் பல்வேறு முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின்போது முக்கியமான நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவிருப்பதாகவும் அவர் கூறினார். தமிழகத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மற்றும் பிற மருத்துவமனைகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து உள்துறை மற்றும் சுகாதாரத்துறை மூத்த அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஆய்வு நடத்தினார். இந்த ஆய்வின்போது காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர்கள் இணைந்து பாதுகாப்பு தணிக்கை நடத்த வேண்டும் என்று கூறினார்.
மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள அனைத்து கண்காணிப்பு கேமராக்களும் செயல்பாட்டில் இருக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். மருத்துவமனைகளில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்து பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் கூறினார். இக்கூட்டத்தில் உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குநர் மற்றும் உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சென்னை ஏற்றுமதி நடைமுறை மண்டலமான மெப்ஸில் எண்ணூறு பேருக்கு வேலைவாய்ப்பளிக்கும் முன்னூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய் முதலீட்டு திட்டங்களுக்கு மெப்ஸ் ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கான தொழிலக ஒப்புதல் குழு கூட்டம் மெப்ஸ் தலைவர் திரு அலெக்ஸ் பால் மேனன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மொத்தம் பதினேழு தொழிலகங்களில் ஆய்வு செய்யப்பட்டது. இவற்றில் பத்து தொழிலகங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இந்த அணுகுமுறை மூலம் மேலும் கூடுதலான முதலீடுகள் ஈர்க்கப்படும் என்றும் இது பொருளாதார சூழலை வலுப்படுத்தும் என்றும் திரு அலெக்ஸ் பால் மேனன் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் உள்ள பழமை வாய்ந்த சங்கரநாராயண சுவாமி கோயிலின் குடமுழுக்கு விழா வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறுவதை அடுத்து அங்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் திரு கமல்கிஷோர் தெரிவித்துள்ளார். அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள், நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவதாகவும் அன்றைய தினம் அரசு தேர்வுகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட தேர்வெழுதும் மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள், அலுவலர்கள் ஆகியோருக்கு இந்த விடுமுறை பொருந்தாது என்றும் கூறியுள்ளார். மாவட்ட கருவூலம் மற்றும் அனைத்து சார்நிலை கருவூலங்களும் குறைந்தபட்ச பணியாளர்களுடன் அவசர பணிகளை கவனிப்பதற்காக செயல்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடுமுறையை ஈடு செய்யும் விதத்தில் அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமையன்று அரசு அலுவலகங்கள் மாவட்டத்தில் செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் சாரல் விழா கடந்த நான்கு நாட்களாக கொண்டாடப்பட்டது. கலை நிகழ்ச்சிகளுடன் நேற்று இந்த விழா நிறைவுற்றது. ஆயிரக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் குற்றால அருவியில் குளித்து மகிழ்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆண்டுதோறும் சாரல் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சாரல் திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை காலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் விழாவினை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெற்ற விழாவில் தினம்தோறும் பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. கலைவாணர் அரங்கில் நடந்த நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது சாரல் விழா மூலம் குற்றாலம் தொன்மையான பகுதி எனவும் அவர் தெரிவித்தார். தென்காசியிலிருந்து செந்தில்.
இருவரிச் செய்திகள். சீனாவில் நிங்ஷியாஹியூ பகுதியில் அமைந்துள்ள ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். கனடாவில் நடைபெற்ற இந்திய சுதந்திர தின கொண்டாட்டத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கலந்து கொண்டனர். கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் இன்று விசாரணை நடத்துகிறது. கிராமப்புற வங்கிகளின் மண்டல அளவிலான அதிகாரிகளுடன் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுடெல்லியில் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். அரசுப் பணிகளில் உயர் பதவிகளுக்கு நேரடி தேர்வு மூலம் அதிகாரிகளை நியமிப்பதை காங்கிரஸ் கட்சிதான் கொண்டு வந்ததாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் தெரிவித்துள்ளார். சென்னையிலிருந்து கோலாலம்பூருக்கு நட்சத்திர ஆமைகளை கடத்த முயன்ற மூன்று பேரை சுங்கத்துறையினர் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து நட்சத்திர ஆமைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. தேனி மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டம் தேனி வட்டத்தில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஷஜீவனா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமானது வரையிலான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே நேற்று நீலகிரியில் பெய்த கனமழை காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் நேற்று மாலையில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்தது. குறிப்பாக உதகை நகர் பகுதியிலும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளான தும்மனட்டி, கப்பச்சி, தூனேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. தொட்டபெட்டாவிலிருந்து தும்மனட்டி கிராமத்திற்கு செல்லும் சாலையில் குந்தச்சப்பை கிராமத்தில் வீட்டின் தடுப்பு சுவர் ஐம்பது அடி நீளத்திற்கு இடிந்து சாலையில் விழுந்தது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு தும்மனட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் அப்பகுதி மக்கள் இணைந்து சாலையை சீரமைத்த பிறகு மீண்டும் போக்குவரத்து சீரானது. அதேபோல் சேரிங் கிராஸ் பகுதியில் அரசு தாவரவியல் பூங்கா செல்லும் சாலை, குன்னூர் சாலை மற்றும் மத்திய பேருந்து நிலையம் அருகே படகு இல்ல சாலை நீரில் மூழ்கியது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. உதகையிலிருந்து சரவணன்.
பாரிஸில் நடைபெறவிருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணியினருடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடினார். வரும் இருபத்தெட்டாம் தேதி இந்த போட்டிகள் தொடங்குகின்றன. இந்த பயணம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் மிக முக்கியமானது என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் நாட்டிற்கும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததென்றும் அவர் தெரிவித்தார். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் மாற்றுத்திறனாளிகள் வெற்றி பெற ஆசீர்வதிப்பதாகவும் அவர் கூறினார். இதுபோன்ற மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு தைரியமும் அர்ப்பணிப்பு உணர்வும் தியாகமும் மிக முக்கியமானவை என்றும் அவர் குறிப்பிட்டார். பாரிஸில் நடைபெறும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் எண்பத்து நான்கு பேர் இந்தியாவின் சார்பில் பங்கேற்க உள்ளதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இதில் ஐம்பது சதவீதம் பேர் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த முறை டோக்கியோவில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டியில் பத்தொன்பது விருதுகளை இந்திய அணியினர் பெற்றதாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுப் போட்டியில் நூற்று பதினோரு விருதுகளை பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுடெல்லியில் இன்று மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமை சந்தித்து உரையாடுகிறார். இந்தியா ஜப்பான் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு அமைச்சர்கள் இடையிலான பேச்சுவார்த்தைகள் புதுடெல்லியில் இன்று நடைபெறுகின்றன. ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தித் தரும் விதத்தில் அமெரிக்க நிறுவனங்களுடன் தமிழக அரசு ஒப்பந்தம் செய்ய இருப்பதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மற்றும் பிற மருத்துவமனைகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து உயர் அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஆய்வு செய்தார். பாரிஸில் நடைபெறவிருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பில் எண்பத்து நான்கு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.